வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற எப்படின்னு பார்த்தீங்கன்னா லிங்க் ஷேர் பண்ணுறது மூலமாக எப்படி ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் க்ரோம் யூஸ் பண்ணுறேன், அதனால் நான் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாட் எஸ்டி அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஷார்ட் டாட் எஸ்டி அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இமெயில் அட்ரஸ் மற்றும் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்குன்னு தனியாக ஒரு அக்கௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இமெயில் போட்டுக்கோங்க. அதே இமெயில் இந்த இடத்த போட்டுக்கோங்க. இந்த இடத்த நீங்கள் என்ன பாஸ்வேர்டு போட போகிறீங்களோ அந்த பாஸ்வேர்டு போட்டு டிக் மார்க் செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் I am not a robot இதை கிளிக் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இமெயில் வரும். அந்த இமெயில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கு கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கு கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் என்னுடைய அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நான் லாகின் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண இமெயில் ஐடி இதில் போடுங்க. ரெண்டாவது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண பாஸ்வேர்டு இதில் போடுங்க. டிக் பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் I am not a robot இது டிக் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு டேஷ்போர்டு வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் எப்படி நம்ம வந்து சம்பாதிக்கிறது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வைரலான நியூஸ் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த நியூஸோட லிங்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காப்பி பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் ஒரு லிங்க்கு வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் ஒரு லிங்க்கை வந்து காப்பி பண்ணியிருக்கேன். அந்த காப்பி பண்ண லிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லிங்க்கு பார்த்தீங்கன்னா அவங்களா ஒரு லிங்க்கை வந்து ஜென்ரேட் பண்ணி நமக்கு தருவாங்க. ஸோ இந்த லிங்க்கை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கணும். ஸோ காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா WhatsAppல் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். WhatsAppல் நிறைய குரூப்பில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கு ஓப்பன் பண்ணும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் வந்து ஷோ ஆகும். அந்த ஆடு ஷோ ஆகிறது மூலமாக நமக்கு ஒரு எர்னிங்ஸ் வந்து வரும். இது மாதிரி நான் ஒரு லிங்க்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேர் வந்து என்னுடைய லிங்க் வந்து கிளிக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ அஞ்சு பேர் வந்து கிளிக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்ட்டு டாலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் முதல் தடவை ரெஜிஸ்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நூறு வியூஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு டாலர் வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் கீழே வந்தாலும் தெரியும். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம ஷார்ட் பண்ண யூஆர்எல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ எவ்வளோ வியூஸ் இருக்குது அப்படின்னு இங்கே காட்டுது. அதுக்கப்புறம் இன்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காட்டுறாங்க பாருங்கள். ஸோ இது போல் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பேமெண்ட் எப்படி வித்ட்ரா பண்ணுறதுனா அஞ்சு டாலர் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடில் மேலே மூணு பார் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா வித்ட்ரா ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, மினிமம் அஞ்சு டாலர் வந்தால் பேபாலில் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஸோ ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலமாகவும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த மூணு பார் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ரெஃபரல் ப்ரோக்ராம்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோன்னே இப்படி தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெஃபரல் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த லிங்க் வந்து காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் கமிஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது மூலமாகவும் நீங்கள் earn பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சும்மா இருக்கிறப்போ வந்து இந்த மாதிரி லிங்க் வந்து காப்பி பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு WhatsApp குரூப்பில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்போ காப்பி பண்ண லிங்கை பார்த்தீங்கன்னா நான் பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ தான். இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலமாக நீங்கள் ஒரு பேமெண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.